Hello viewers, welcome back to MaazZ Tamil View. ஒரு ஃபுல் சிட்டி, அதில் இருக்கிற பில்டிங்ஸ், பஸ்ஸஸ், ஸ்கூல், ஹாஸ்பிட்டல் இது எல்லாம் ஒரு நாளில் ஃபுல்லாக எம்டி ஆகிடுச்சு. அங்கிருந்த மக்கள் அவங்களோட ட்ரெஸ்ஸை கூட சேஞ்ச் பண்ணாமல் அந்த இடத்தை விட்டு ஓடி போயிருக்காங்க. இது ரியல் லைஃப்பில் நடந்த உலகத்தோட மோஸ்ட் டேஞ்சரஸ் டிசாஸ்டர் சைட்டான செர்னோபில் பற்றின கதை. இது பிரிபியாட்னு சொல்லக்கூடிய ஒரு நகரத்தில் இருக்கிற ஒரு சைட். இதை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எப்போ நடந்துச்சுன்னா ஏப்ரல் 26, 1986 ஏர்லி மார்னிங் 1:23 மணி நேரங்கள் இருக்கும். உக்ரைனில் இருக்கிற செர்னோபில் நியூக்ளியர் பவர் பிளான்ட்டில் ஒரு சேஃப்டி டெஸ்ட் பண்ண இன்ஜினியர்ஸ் ட்ரை பண்ணுறாங்க. அதை ஓப்பன் பண்ணி அதோட ரியாக்டரை கண்ட்ரோல் பண்ணுறாங்க. ஆனால் அது பிழையான முறையில் ஹேண்டில் பண்ணதால் டெக்னிக்கல் ப்ராப்ளம் வந்துருச்சு. ஒரு ரொம்ப பெரிய சத்தம் கேட்குது. என்னன்னு பார்த்தா ரியாக்டர் நம்பர் 4 அதிக ஹீட் ஆகி அது வெடிப்புக்குள்ளாகி இருக்கு. அண்ட் அந்த வெடிப்பில் இருந்து ஒரு இன்விசிபிளான விஷத்தன்மையான கேஸ் ஸ்கைக்குள்ளே சேர்ந்துருக்கு. இது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த யூரோப் ஃபுல்லாகவே ஸ்ப்ரெட் ஆக தொடங்குது. ஆனால் இதோட ஷாக்கிங் பார்ட் என்னன்னா, சோவியட் கவர்மெண்ட் இந்த உண்மையை யாருக்கிட்டேயுமே சொல்லலை. அந்த பவர் பிளான்ட்டோட பக்கத்தில் இருக்கிற சிட்டி தான் பிரிப்பியட். அந்த சிட்டியில் ஆல்மோஸ்ட் 50,000க்கு மேற்பட்ட மக்கள் வாழ்ந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே இந்த வெடிப்புக்கு அப்புறமா நெக்ஸ்ட் 36 மணித்தியாலங்களாக ஒரு நார்மலான லைஃப்பை தான் லீட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இந்த விபத்து உள்ளாகி அடுத்த நாள் ஈவினிங் தான் அங்கே இருந்த மக்களை அந்த நகரத்தை விட்டு வெளியேற்ற ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த மக்கள்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜஸ்ட் 3 டேஸுக்கு தான் நீங்கள் இங்கே விட்டு வெளியே போகணும்னு சொல்லி. ஸோ அங்கே இருந்த மக்களும் அவங்களோட பெட்ஸ், ஃபோட்டோஸ், ஜுவல்ஸ் எல்லாத்தையுமே அவங்களோட வீட்டில் விட்டுட்டு வந்துட்டாங்க. அண்ட் அவங்க எப்பயுமே ரிட்டர்ன் வரவே இல்லை. ஸோ அதிலிருந்து இந்த சிட்டி ஃபுல்லாகவே லாக்டவுன் பண்ணி வச்சுட்டாங்க. வீடுகள், கடைகள், பிளே கிரவுண்ட் எல்லாமே ஒரு ஃப்ரோசன் ஆகிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறமா இந்த பிரிப்பியட் ஒரு கோஸ்ட் டவுனாக மாறி இருக்கு. இந்த வானத்தோட கலந்த விஷத்தன்மையான கேஸால் அங்கே 1000க்கும் மேற்பட்ட மக்கள் கொஞ்சம் இயர்ஸ்குள்ளேயே இறந்து போயிருக்காங்க. ஆனால் ஒஃபிஷியல் ரெக்கார்டில் ரொம்ப குறைவான நம்பர் தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதோட ரியல் கவுண்ட் என்னன்னு யாருக்குமே தெரியாது. இன்னுமே செர்னோபில்ல ரேடியேஷன் இருக்குன்னு சொல்லி தான் சொல்கிறாங்க. சயின்டிஸ்ட், டூரிஸ்ட் அண்ட் சில பிரேவான எக்ஸ்ப்ளோரர்ஸ் தான் இப்போ அங்கே போயிட்டு வராங்க. பிரிப்பியட் ஒரு ப்ரூஃப். சயின்ஸ் தப்பு பண்ணிச்சுன்னா ஒரு ஃபுல் சிட்டியே மறைஞ்சிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.